பெரியாரை பற்றி சீமான் பேசியது சரியா என வைரமுத்து சொன்ன பதில் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீப காலமாக மக்களுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுவதற்கு முன்னாடி வெறும் பெரியார் என்ற ஒரு பிம்பத்தை காட்டி அத்தனை விஷயத்தையும் அடக்கிவிடலாம்னு நினைக்கிற அந்த திமிர்த்தன போக்கை உடைத்து நொறுக்குவதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக களத்தில் அவரை எதிர்க்கிற அந்த விஷயத்தை பதிவு செய்ய ஆரம்பித்தார். ஆதாரத்தோடு பதிவு செய்திருந்தாலும் கூட இன்னும் நீங்கள் படித்த அந்த புத்தகத்தோடு வேணும் அப்படின்னு அரசுடைமையாக்கி வச்சிருக்கிற அந்த விஷயத்தை வெளியிடாமலே, அதாவது ஆதாரத்தை அரசே கையில் வைத்து கொண்டு அதை எதுவும் வெளியிடாமல் எங்கே நீங்கள் வெளியிடுங்க பார்ப்போன்னு சொல்லிட்டு சீமான் அவர்களிடம் வந்து ரொம்ப அப்படியே வித்தியாசமாக கேள்வி கேட்பதாக நினைத்து இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதற்கு பல அரசியல் தலைவர்கள் கருத்து சொல்லிகிட்டு இருக்க நேரத்தில் சில நட்சத்திரங்களும் பதில் சொல்லிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து அமீர், சத்யராஜ் போன்றவர்கள்லாம் நிறையவே பேசியிருந்தாங்க. அவர்களுக்கு தரமான பதிலடியும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருந்தார். சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைரமுத்து அவர்களிடமும் இது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்டது. அவர் நேரடியாக இதற்கு என்ன கருத்து சொல்ல வராரோ அதை சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் அவர் என்ன செய்தாருங்கிறது தான் மிக முக்கியமானது. எப்படி இங்கேருந்து தப்பித்து ஓடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம்ல, அந்த மாதிரியான விஷயத்தை தான் அவர் முன்னெடுத்திருந்திருக்காரு. வைரமுத்து அவர்களிடம் சீமான் அவர்கள் வந்து தமிழை அவமதிப்பதாக பல இடங்களில் பெரியார் பேசியதாக அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஒரு கவிஞராக உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்டால், ஆம் அப்படி செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லை இல்லை அவர் அதற்காக செய்யலைன்னு சொல்லிட்டு ஏதாவது முட்டு கொடுத்துருக்கலாம். அதை இரண்டுமே செய்யாமல் நான் வந்து இன்றைக்கி சைவமாக இருக்கேன், அதனால் அசைவ கேலிகள் எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது தப்பித்து ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து அப்போ தப்பித்து ஓடி இருக்கார். அவர் இப்போ யார் பக்கம் சொல்லணும் அப்படிங்கிறத கூட பண்ண முடியாமல் ஒரு சூழலில் இருக்காருங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்களது கேள்விகள் இங்கே மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுது. அது மட்டும் இல்லாமல் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் பலரும் திணறுவதை பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு விஷயம் தெள்ள தெளிவாகிறது, சீமான் அவர்களதின் பாதை சரியாகத்தான் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.